கடைசியில ஒரு கேள்வியை கேட்பாங்க பாருங்க, அப்படின்னா சஹாபாக்களுடைய கருத்து வேணாங்கிறீங்கன்னா தௌஹீத் ஜமாத்துடைய கருத்து மட்டும் ஏத்துக்கணுங்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. நம்ம அப்படி சொன்னோமா? எங்களுடைய உரைகளையோ எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களையோ நீங்க கேட்கலங்கிறது இதுல இருந்தே தெரியுது. நாங்க என்ன சொல்றோம், எங்களுடைய மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, எங்களுடைய உரைகளை தேடி பாருங்க. ஆரம்பத்திலிருந்து இப்போது வரை நாங்கள் சொல்லக்கூடியது என்ன? குர்ஆன் ஹதீஸை உங்க முன்னாடி வைக்கிறோம். இதுல குர்ஆன் ஹதீஸினுடைய விளக்கத்தை குர்ஆன் ஹதீஸிலிருந்தும் இன்ன நபிகளாருடைய வாழ்க்கையிலிருந்தும் உங்களுக்கு எடுத்து சொல்றோம். நேரடியாக உள்ளதையும் எடுத்து சொல்றோம், கருத்து வேறுபாடு உள்ளதையும் எடுத்து சொல்றோம். எடுத்து சொல்லும் பொழுது இந்த விளக்கம் உங்களுக்கு சரியாகப்பட்டா ஏத்துங்க, இல்லைன்னா ஏத்துக்காதீங்க. ஆதாரப்பூர்வமாக சொன்னால் இந்த ஜமாத்தில் நீங்க போய் இந்த ஜமாத்து ஆதாரத்திற்கு அப்பாற்பட்டு செல்லுதுன்னா இந்த ஜமாத்தையே வேண்டாம் என்று நாங்கள் சொல்லக்கூடியவர்கள். நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம். இந்த குர்ஆன் ஹதீஸை தான் நாங்க சொல்றோம். இதை நீங்க சிந்திச்சு பாருங்க. தௌஹீத் ஜமாத்துடைய இமாம் ஆலிம்கள் சொல்லிட்டாங்க, அறிஞர்கள் சொல்லிட்டாங்க, ஆய்வாளர்கள் சொல்லிட்டாங்க. கண்ணை மூடிட்டு போயிடாதீங்க தயவு செஞ்சு. உங்கள் மறுமைக்கு நீங்கள் பதில் சொல்லியாகணும், நீங்க சிந்திங்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். அன்பார்ந்த எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, T N T J அந்த அமைப்பினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், நான் நினைக்கிறேன் சபீர் அப்படின்னு நினைக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அவருக்கு அருள் செய்யட்டும். அவருடைய ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பை நான் பார்த்தேன். பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு எதிராகவே அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதனால் அதை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அன்பானவர்களே, பொதுவாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சஹாபாக்களுடைய ஃபஹமை எடுத்துக்கொள்ள தேவையில்லை. சஹாபாக்களுடைய ஃபஹம் என்பது குர்ஆன் சுன்னாவை அவர்கள் விளங்கியது போல் விளங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் அவங்களுடைய அடிப்படையான கொள்கை. இப்படி விளங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நவீன சலஃபிகள், வழிகட்டவர்கள், வழிகட்ட சிந்தனையுடையவர்கள் என்பது அவங்களுடைய பிரச்சாரம். அப்போ மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, இப்போ சஹாபாக்களுடைய புரிதலை எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்றீங்க, இப்போ T N T J உடைய புரிதலை மட்டும் எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது மார்க்கத்துல குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் எப்படி விளங்கினார்களோ அப்படி விளங்கணும்னு சொல்லக்கூடிய அது சரியா, அல்லது T N T J உடைய ஆலிம்கள் ஆய்வாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆய்வு செய்து வெளியே நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, பயான் பண்றாங்க, ஹுதுபா செய்யறாங்க, அதெல்லாம் அவங்களுடைய கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இப்படித்தான் புரிஞ்சுக்கணும் அப்படித்தான் புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கருத்துக்கள் எடுத்துக்கொள்ளலாமா? சஹாபாக்களுடைய கருத்துக்களை எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்ப அதை மட்டும் எடுத்துக்கலாமாங்கிறது தான் கேள்வி. அப்போ அந்த கேள்வி அப்படியே அப்படி மடைமாற்றார். என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய ஜமாத்து மக்கள்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, எங்களுடைய ஜமாத் மக்கள்கிட்ட நாங்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கிறோம், டிஎன்டிஜியில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள், டிஎன்டிஜியில் இருக்கக்கூடிய ஆலிம்கள் அவர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் சொன்னால் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் அவர்கள் ஆதாரத்தை நிலைநாட்டினால் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சஹாபாக்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் வைத்து ஆதாரத்தை நிலைநாட்டல, டிஎன்டிஜே தான் குர்ஆனையும் சுன்னாவையும் வச்சு ஆதாரத்தை நிலைநாட்டுது. சஹாபாக்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் வைத்து ஆதாரத்தை நிலைநாட்டி அவர்கள் ஒரு ஒரு கருத்தை சொல்லல, டிஎன்டிஜே தான் குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக நிலைநாட்டி ஒரு கருத்தை சொல்லுது. சரி, அடுத்ததாக அவர் சொல்றாரு, அதாவது டிஎன்டிஜேல வந்து அவங்களுடைய மக்களுக்கு சொல்றாங்களா, என்ன சொல்றாங்களா, இந்த மாதிரி நீங்க வந்துட்டு என்ன வெறுமனே அப்படி கருத்தை எடுத்துட்டு போயிடாதீங்க, டிஎன்டிஜேல நாங்க என்ன சொல்றோமோ அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஆதாரம் இருக்குதான்னு பாருங்க, அதை பார்க்கக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்கின்றது, ஆதாரம் இல்லைன்னா இயக்கமே தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. நாங்க ஆதாரத்துக்காக தான் இயக்கத்துல இருக்கிறோம் அப்படின்ட்டு. சுபஹானல்லாஹ், எத்தனை ஆதாரம் உள்ள ஹதீதுகளை நீங்க மறுத்திருப்பீங்க. அல் ஐனுல் ஹக், ஒன் ஆஃப் the example இது. கண்ணேறு உண்மையானது, அதை ஆதாரமான ஹதீஸ், அது ஆதாரமுடைய ஹதீஸ், யாருமே ரிஜெக்ட் செய்யல, அதை நீங்க ரிஜெக்ட் பண்ணீங்க, அதை நீங்க மறுத்தீங்க. அப்ப சுப்ஹானல்லாஹ், அப்ப மக்கள் அதை பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. இவர்களே சொல்றாங்க, ஆதாரத்தை மறுத்தால் நீங்கள் இயக்கத்திலிருந்து வெளியில போயிருங்கன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியல இன்னும் ஏன் அந்த இயக்கத்துல இருக்கிறாங்க நமக்கு தெரியல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும், வழிகாட்ட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர் வழிகாட்டி அந்த மக்களுக்கு உண்மையை புரியக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தரணும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.